ஒரு ஐயா இன்ஸ்பெக்டர் பேர் விஜயகாந்தன்னாங்க. அவரு முதல்ல உள்ளே வந்தவொடனே சொல்கிறாரு, நான் vijayakanth என் பேர், நீ mansoor ali khan, எனக்கு நீ கட்டுப்படணும், நான் பேச்சு கேட்கணுங்கிறாரு. கஞ்சா ரெண்டு பசங்கள்கிட்ட வாங்கி சாப்பிட்ருக்கான். நான் உண்மைன்னு ஒன்று பலார்னு போலீஸ் முன்னாடி அரைஞ்சு முதுகை பிடிச்சி இழுத்து இந்தா இழுத்துட்டு போங்கடான்னு. ஒரு அப்பனா நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சேன். இப்போ தப்பே பண்ணாத ஒருத்தர் மேலே இப்படி பண்ணால் மனசு குமுறமா இல்லையா? தவறு இல்லை இது. இதே தான் தமிழ்நாடு முழுக்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. அவன் ஏற்று கூட பேச மாட்டான், அவனுக்கு பேசவே தெரியாது. அம்மா டைப்பு. நாற்பது வருஷமா என்னை முன்னேற விடாம, ஒரு படத்துல நடிக்க விடாம என் தொழிலை நாசம் பண்ணிட்டு மன்சூர் அலிகான்னா அவங்களுக்கு இலக்காரமா இருக்கு. ரெட் ஜெயிண்ட் படத்துலயாவது என்னை வில்லனா போடுறீங்களா? இல்லை இந்த தலைவா தலைவியில நான் வில்லனா? இல்லை கூலியில நான் வில்லனா? என்ன வில்லனாவே வச்சிருக்கீங்களேப்பா முன்னேற விடாம. ஸ்டேஷன் வாசல்ல பேசலாமா?
ஆ பேசலாம் பேசலாம்
பேசலாமா? கொஞ்சம் அப்படி போயிருவோமே, ரோடா இருக்கு,
ஓகேண்ணா, பைட்டுக்கு வா, பைட்டுக்கு
பேச வாங்க வாங்க.
எங்கே நிக்கட்டும்
வரலாம். ட்ரைபேட் போட்டு ட்ரை ட்ரைபேட்ல போடு.
ஐயா? வெறும் ஒரு நூறுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு ஆள் பண்ணிட்டா உடனே எஃப்ஐஆர்னா இது என்ன சட்டம் ஒழுங்கு? நூறுக்கு ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணிட்டா ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கணும், தகராறு பண்ணானான்னு கேட்கணும். நடந்து உங்களுக்கு தெரியும். ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக மண்ணடியில் ஒரு ஆள்கிட்ட முப்பத்தஞ்சு லட்சம் இடத்த விற்று கொடுத்த பணம், மனைவி பேரில் இருந்த இடம், அதை விற்று ஒரு இடத்துக்கு அக்ரிமெண்ட்டு விற்கிற ஒப்பந்தம் போடுறாரு. ஆறு மாதத்தில் அது பட்டா இல்லாத லேண்டு எஸ் பிடிக்கல, திருப்பி கேட்டேன். அல்லாவுக்கு பொதுவாக இதை அப்படியே வச்சிருப்பேன்னாரு. அப்போ இருந்து திருப்பி கேட்குறேன். இந்த பாருங்க, இங்கே வடபழனி ஆறு எயிட்டில் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அஞ்சு வருஷமாக அஞ்சு வருஷமாக அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு எஃப்ஐஆர் போடலை, ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கூட கொடுக்கல. நான் கோர்ட்டில் போட்டு நான் பணத்தை வாங்கிக்கிறேன்னதுக்கு ஹெல்ப்பே பண்ணலை. இந்த பையன் அப்போ தான் அப்பா கஷ்டப்படுற மாதிரி ரெண்டு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் இருக்குது, அவனுக்கும் கல்யாணம் இருக்குது, பணம் இல்லைங்கிறாருன்னு போட்டு நான் போய் கேட்குறேன்ப்பான்ட்டு போகிறான். தெருவில் தான் நிற்கிறான். அவர் முன்ன பின்ன பார்த்ததில்லை. இந்த வாரம் தம்பி இந்த வாரம் தம்பின்ட்டு நூறுக்கு ஃபோன் போட்டு போலீஸை வர வச்சாச்சு. உடனே எஃப்ஐஆர் போட்டது பரவாயில்ல, எல்லாம் நியூஸுக்கு கொடுத்துட்றாங்க. இந்த தினம் மலம்னு ஒரு பத்திரிக்கை இருக்கு, அவன் அரெஸ்டே பண்ணிட்டேன்னு போடுறீங்க. இதெல்லாம் நியாயமா ஐயா?
தினமலம்னு அந்த ஒரு பத்திரிகை ஏன் தான் இப்படி வன்மம் கேட்குறாங்களோ? எப்போல்லாம் இந்த mansoor ali khan முன்னேற பண்ணுறானோ, முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷமாக இதுதான் நடக்குது. ஒரு வீடியோ ஆல்பம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு நல்ல நோக்கத்துக்காக. அது என்னடான்னா, எப்போவெல்லாம் முன்னேறணும் அப்போவெல்லாம் இந்த மாதிரி என்ன அசிங்கப்படுத்துகிறாங்க. காவலர்களும் நல்லா எல்லாம் இருக்காங்க. ஒரு ஐயா இன்ஸ்பெக்டர் பேர் விஜயகாந்த்னாங்க. அவரு முதல்ல உள்ளே வந்தவொடனே சொல்கிறாரு, நான் vijayakanth என் பேர், நீ mansoor ali khan, எனக்கு நீ கட்டுப்படணும், நான் பேச்சு கேட்கணுங்கிறாரு. இப்போ நீங்கள் தான் இனிமேல் கேட்கணும். அவன் காமெடி என்னன்னா, அந்த சப் இன்ஸ்பெக்டர்னு நினைக்கிறேன், படித்தேன் அதில், அவர் பேர் என்னடான்னா பிரபாகரன். சப் இன்ஸ்பெக்டர் பிரபா அவங்களாவே வாழ்கிறாங்க ஈகோவில். ஒரு mansoor ali khan, நான் வந்து ஏதோ இந்த விஜய், சூர்யா, அஜித்து அவ்வளோ சம்பளம் வாங்குற ஒரு வில்லன்னு நினச்சிட்டு இருக்காங்க. வெளி மாநிலத்திலேருந்து கொண்டாடுறாங்க, அவங்களுக்கு அவங்கள வில்லனா போட்டு எடுக்கிறாங்க. சன் டிவியும் எவ்வளோ என்ன போட்டிருக்கு, வில்லன் நடிகர் mansoor ali khan. ஏன்னா நானா வில்லன், அப்போ நீ யாரு? ஆ இல்லை நீங்கள் எடுக்க ரெட் ஜெயிண்ட் படத்துலையாவது என்ன வில்லனா போடுறீங்களா? இல்லை இந்த தலைவா தலைவியில் நான் வில்லனா? இல்லை கூலியில் நான் வில்லனா? என்ன வில்லனாவே வச்சிருக்கீங்களேப்பா முன்னேற விடாம. தொண்ணூற்றி எட்டில் அப்போ ஆரம்பிச்சது. நான் கவர்னர் மாளிகைக்கு எதிரில் இன்னும் அந்த பிரச்சனை அப்படியே தான் இருக்குது. ஐ மீன் ஒலிம்பிக்கில் அப்போ தகரம் கூட வாங்கலை. அப்போ நான் ரொம்பவும் ஆக்டிவாக இருந்த நேரம், எல்லா போராட்டத்துக்கும் கலந்துக்குவேன். முப்பத்தஞ்சு ரசிகர்களோட போய் முற்றுகையிட போனேன். கவர்னர் மாளிகை போராட்டம், கிரிக்கெட் ஆட போனேன். கைது பண்ணாங்க, உள்ளே வச்சுட்டாங்க. சாயந்தர பேப்பரில் அதாவது விளையாட்டு திடல் இல்லை, இதெல்லாம் இல்லை, இதை ஏற்படுத்துங்க, ஆறாயிரம் மான்கள் எதுக்கு, அறுநூற்றம்பது ஏக்கர் நிலம் எதுக்கு? அப்பா இந்த போன பாடு இப்படி கியா கியா அப்படி அங்கிட்டு போ. காலையில் நியூஸில் வந்து அந்த பொண்ணு ரிலேஷன்ஷிப் இருந்தாங்க, தவிர்க்க முடியல, நான் ஒன்றும் உத்தமன்னு சொல்லிக்கல. அவங்கள கூப்பிட்டு வந்து ரேப் கேஸ் கொடுக்க வச்சு பதினோரு வருஷம் அலைஞ்சேன். கடைசியில் அவங்களுக்கு ரெண்டு ஹஸ்பண்ட் இருக்குது. கான்பூரில் இந்தாப்பா கட்டுன்னு ஒரு புண்ணியவை அனுப்பிச்சி வச்சான் அனுப்பிச்சி வச்சான். அதுக்கப்புறம் ஐம்பது லட்ச ரூபா நஷ்ட ஈடு அந்த பொண்ணு எனக்கு தரணும்னு தீர்ப்பாச்சு. எதுவுமே வரல, ஒரு மனுஷனும் எனக்கு வரல. சொல்கிறேன், கெடுக்கிறதுக்கு என் பேர் மன்சூர் அலிகான்னா இவன் ஒரு என் இமேஜை வச்சு அவங்க அப்போவே அரெஸ்ட் பண்ணி அவங்கவுங்க. இன்னொன்று லேண்ட் கிராப்பிங்னு ஒன்று எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. எக்மோரில் ஜாங்கிட்டுன்னு ஒரு ஐஜிஆர் டிஐஜிஆர் இருந்தார். இந்த பணம் நான் ஃபைனான்ஸ் கொடுத்து இடம் வாங்கினேன். கிடைக்க சம்பளத்தை வச்சு அப்போ இடம் வாங்கி போட்டேன். அதை விற்றதில் வந்த பணத்தை வச்சு ஃபைனான்ஸ் கொடுத்ததுல நிறைய பேர் எனக்கு தரல. அந்த லிஸ்ட்டை எடுத்துட்டு பார்க்க போனேன். என்னையே உத்து உத்து பார்த்துட்டு போனாங்க, வந்தாங்க. அடுத்த நாள் காலையில் கோழி அமுக்கிற மாதிரி என்னை நுங்கம்பாக்கம் ஆஃபீஸில் அமுத்தி கொண்டு போயிட்டாங்க. லேண்ட் கிராப் என்னன்னே சொல்லலை. கடைசி அது வேறு சர்வே நம்பர், நான் ஏன் ஆளுக வச்சிருக்கிறது வேறு சர்வே நம்பர். அதுக்கு பணம் கட்ட வச்சாங்க, அவமானப்படுத்தினாங்க, ஜெயிலில் இருந்தேன். கடைசியில் தமிழ்நாடு கஜானா வந்து எனக்கு பத்து லட்சம் திருப்பி கொடுத்து லேண்ட் கிராபிங்லேருந்து வெளியானேன். ஆனால் பேர் போனது போனது தான், அவமானப்படுத்துறது படுத்துறது தான். அவங்க அந்த விமலன், ராதிகா அந்த டீமில் இப்போ எல்லாம் ஐஜி டிஐஜியா திண்டுக்கல் அங்கங்கே எங்கேயும் இருக்காங்க. என் பேரை வச்சு புகழடையணும்னு பார்க்குறாங்க, பண்ணிட்டும் போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஈகோவாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது? நல்ல போலீஸ்லாம் இருக்காங்க. ரோட்டில் போகிற வர வண்டிலாம் அநியாயத்துக்கு பிடுங்குறாங்க, டார்கெட் வச்சு பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம நாட்டில் தான் நடக்குது. ரொம்ப அநியாயமாக இருக்குது. இப்போ துபாய் போனேன், பத்து பதினஞ்சு நாள் பார்த்தேன், ஒரு போலீஸு கூட பார்க்க முடியல. அது என்ன யூனிஃபார்ம்னு பார்க்க ஆசையாக இருக்குது, ஒரு ஆள் கூட இல்லை. ஆனால் சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குது. இங்கே மக்களை வாட்டி வைக்கிறாங்க. இதெல்லாம் மாற்றணும்.
சார், இப்போ என்ன இதுக்காக வந்தார்?
நான் இதுதாங்க எஃப்ஐஆர் போட்டு என்னை அவமானப்படுத்திட்டாங்க. நீ எஃப்ஐஆர் போடு போடு, நியாயமா நியாயமா இது அவங்க பண்ணுறது? ஏ போட்டு எல்லாத்துக்கும் நியூஸ் கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு அவங்க பேர் வரணும், நான் பெரிய, நீ என்ன பெரிய நடிகன்னா பெரிய ஆளான்னு அவங்களாம் நினச்சிக்கிறாங்க. நான் என்ன அவ்வளோ பெரிய முட்டாளா? இவ்வளோ வருஷம் அனுபவத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்ன பேசணும்னு தெரியாதா? அங்கே வந்தாங்க, அந்த பார்ட்டி பணம் கொடுக்குறவனை கூப்பிட்டாங்க. அவன் பொய் மேலே போய் சொல்லிட்டு என்ன சொல்கிறான், ஏ முன்னாடி நான் வந்து ஒரு பணம் இன்னொருத்தர் கொடுத்தேன், அந்த பணத்தை அவர் தரலை, தந்த உடனே வாங்கி கோவம் வருமா வராதா? ஏண்டா நான் ஒன்ட்ட பணம் கொடுத்தேன் அதை சொல்லுன்னு சத்தம் போட்டது அது மனித இயல்பு தானே. உடனே நியூஸில் mansoor ali khan சினிமா வசனம் பேசினார். ஏ எனக்கு கொடுக்குற வசனத்தை எனக்கு பேச தெரியாதா? போலீஸ் ஸ்டேஷனில் வந்தால் பேசணும், இது நீங்கள் தான் சொல்லணும். பையன் வாழ்க்கை வீணாகுது, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் இருக்குது, அவங்க என் பேரை வச்சு அவங்க புகழடைஞ்சு போய்கிட்டே இருக்கணும்னு பார்க்குறாங்க. நான் அவங்க வேலையை அவங்க கடமையை நல்லா செய்யட்டும். இது ஒரு ஹண்ட்ரடுக்கு ஃபோன் போட்டால் உடனே அந்த ஃபோன் போட்டவங்களுக்கு சார்பாக நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு அரசு வாரண்ட் போடுவீங்க, நியூஸ் கொடுப்பீங்கன்னா இது எந்த விதத்துல நியாயம்? நீங்கள் போடுங்க, நான் தப்பு பண்ணால் என் மேலே போடுங்க. எவ்வளோ நாள் போடுவீங்க? ஏன்னா நாற்பது வருஷமாக என்னை முன்னேற விடாமல், ஒரு படத்தில் நடிக்க விடாமல் என் தொழிலை நாசம் பண்ணிட்டு மன்சூர் அலிகான்னா அவங்களுக்கு இலக்காரமாக இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் தான் சொல்லணும்.
சார், அப்போ புகார் கொடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்களா சார்?
அதுதான் நான் வழக்கமாக நடக்கும். இங்கே பாருங்க, அஞ்சு வருஷமாக கேட்குறேன், ஒரு சிஎஸ்ஆர் காப்பி ஆர்ஐடி ஸ்டேஷனில் போடலை. கேட்டால் இது பண போக்குவரத்து, நாங்கள் தலையிட முடியாதுன்னு அங்கே சொன்னாங்க. அப்புறம் இங்கே ஏன் போடுறாங்க? நான் அடிக்க போனான்னா அவன் கையில் ஏதாவது கம்பு இருந்துச்சா ஆறு பேரை கூட்டு அவன் ஒத்தையா போகிறதுக்கே அவன் அது துக்ளக்கு உங்களுக்கே தெரியும், இந்த இதில் மாட்டினான். கஞ்சா ரெண்டு பசங்கள்கிட்ட வாங்கி சாப்பிட்ருக்கான். நான் உண்மைன்னு ஒன்று பலார்னு போலீஸ் முன்னாடி அரைஞ்சு முதுகை பிடிச்சி இழுத்து இந்தா இழுத்துட்டு போங்கடான்னு. ஒரு அப்பனா நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சேன். இப்போ தப்பே பண்ணாத ஒருத்தர் மேலே இப்படி பண்ணால் மனசு குமுறமா இல்லையா? தவறு இல்லை இது. இதே தான் தமிழ்நாடு முழுக்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
சார், நீங்க தான்
அவன் ஏற்று கூட பேச மாட்டான், அவனுக்கு பேசவே தெரியாது, அம்மா டைப்பு. சொல்லுங்க,
நீங்க தான் பணம் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்புறீங்களா? பணத்தை கொடுத்த பணத்தை திருப்பி வாங்க சொல்லி உங்க பையனை நீங்க தான் அனுப்பிச்சு விடுறீங்களான்னு கேக்குறேன்.
இது புரியல
இல்ல, கொடுத்த பணத்தை திருப்பி வாங்க சொல்லி உங்க மகனை நீங்க தான் அனுப்பிச்சுட்டு இருக்கீங்களான்னு கேட்டேன்.
ஏங்க? இது வரைக்கும் வாழ்க்கையில் அவன் ஒரு வேலையே செஞ்சதில்லை. நான் அனுப்பிச்சி விட்றதுக்கு என்ன கூலிப்படையா? நான் ஷூட்டிங்கில் இருந்தேன். ஆ ரொம்ப நாள் நான் தின்னுட்டு சும்மா தண்டத்துக்கு ஊர் சுற்றிட்டு இருக்கியடா இத்தனை பேர். அது அவனோட ஃப்ரெண்டோட அப்பாவும் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதனால சொல்லிக்கிட்டே இருந்தான். சரிங்களா? அது போகிறானே ஃபோன் வந்துச்சு, அப்பா நான் போய் கேட்க போகிறேன்னு கட் பண்ணால் இவ்வளோ செய்திகள் வருது. நான் என்ன பண்ணுறது?
இல்ல, இப்ப எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் என்ன சார், கோர்ட்டுக்கு தான் போறீங்களா சார்?
எது
எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கல்ல
போடட்டும், போட்டது தப்பு, அதை முதல்ல கிளாஸ் பண்ணுங்க, தூக்கி போடுங்க. ஏன்னா நான் பண்ண அவமானத்துக்கு, அவங்க ஏற்படுத்த அவமானத்துக்கு என்ன பதில்? போலீஸ் இப்படியே பண்ணிக்கிட்டே போகலாமா? இது தவறு இல்லை. கேட்டால் அடிஷ்னல் போட சொன்னாருங்கிறாங்க. அடிஷ்னல் எங்கேயோ உட்காந்துட்டு ஏசி ரூமில் பார்க்காம எப்படி போட சொல்லுவார்? யார் பக்கம் நியாயம் இருக்குது? ஒரு ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணணும்? நடைமுறை இருக்கும்ல. அப்படித்தானே அஜித்குமார்னு ஒருத்தனை அடிச்சு கொண்டீங்க. என்னங்க இது?
சார், என்ன செக்ஷன் போட்டிருக்காங்கன்னா, மிரட்டினாரு, ஆபாசமா பேசினாரு, எக்ஸ்டார்ஷன்லாம் இருக்கு.
ஆ ஆ போலீஸ் கேட்கணும்லங்க.
இதெல்லாம் இதெல்லாம் நடந்திருக்கு. உங்க பையன் கேட்டீங்களா? இல்ல சார், உங்க பையன்
சிசிடிவி கேட்டேங்க, அங்கே உள்ளவங்களே சொன்னாங்க. போலீஸ் வந்த பிறகுதான் அந்த ஆள் இந்த கடன் வாங்கினவன் வீட்டை விட்டு பூட்டை திறந்துக்கிட்டு கீழே வர்றான். எங்கே பேசியிருக்க முடியும்? இது அப்பட்டமான குற்றச்சாட்டு. நான் என் பையனுக்கு வக்காலத்து வாங்க வரல, ஆனால் தப்பில்லாமல் அவன் மேலே இது சொன்னால் நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? ஒரு அப்பனை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அவனுக்கு கல்யாணம் இருக்குது, தங்களுக்கு கல்யாணம் இருக்குது, உங்களுக்கு சொன்னேன்ல. ஆபாசமாக பேசினா அவன் கேரக்டர் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், விஸ்காம் படிச்சவன். அவன் பேசுகிற சத்தம் அவனுக்கே கேட்காது, அவ்வளோ அமைதியாக பேசுவான். சொல்லுங்க, ஏ கொடுமையாக இருக்கு. நன்றி நன்றி வணக்கம்.
எதுவும் பண்ணலை, அமைதி காத்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ சொன்னாங்களே, ஆண்டவன் கடவுள் வந்து சோதனைகள் மேல சோதனைகளை நல்லவங்களுக்கு தருவான்னு, கடைசியில வெற்றியை கொடுப்பான்னு. அந்த கடவுளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எங்கேருந்து வருவான் எப்படி வருவான்னு. நன்றி நன்றி, அழைப்பு கேட்டு வந்தமைக்கு நன்றி. நல்ல போலீஸ்லாம் இருக்காங்க, இது தவறு. அவங்க என்னை கேவலப்படுத்திட்டாங்க. அது ஏன் நடிகர்னா அவங்களுக்கு ஏன் அவ்வளோ இலக்காரமாக இருக்குன்னு தெரியல. நான் போய் அங்கே போய் வில்லத்தனமாக ஏதாவது பண்ணோமா, அவங்கள வணக்கம் பண்ணி மரியாதை செஞ்சு மாஸ்க் போட்டுக்கிட்டு தான் வணக்கம் போடுறேன். இல்லை அவங்க என்ன எதிர்பார்க்குறான்னு தெரியல. வெளியில் போய் நின்றுட்டு ஐயா என் பையனை எப்படியாவது காப்பாற்றி விடுங்க ஐயோ அப்படின்னு கெஞ்சணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. தப்பு பண்ணியிருந்தா பரவாயில்ல. நான் எப்பவுமே பையனுக்கு வக்காலத்து வாங்குறவன் இல்லை, யாராக இருந்தாலும் சரி. நன்றி. போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்குது, போயிட்டு வாங்க. நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. புரியல
நாகராஜனா
ஏங்க, ஒன்றும் இல்லாததுக்கு ஏங்க இது என்ன இப்படியே ஆக்கிட்டீங்களே நீங்கள். மன்சூர் அலிகானா கோர்ட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டே இருந்தது, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுங்க.
தலை கொஞ்சம் பின்னாடி வா.
மன்சூர் அலிகான்னா அவ்வளோ கேவலமாக ஈனப்பிரிவாக தெரியுதுன்னா உங்களுக்கு? பன்னெண்டு அவங்க தவறு பண்ண தவறு அவரே சொல்லணும்.
இவர் உள்ள வந்து அண்ணா நாகராஜா பின்னாடி வாண்ணா. ஓ வைடு வாங்கண்ணா. முன்னாடி முன்னாடி
நாட்டு மக்கள் எல்லாமே தெரிஞ்சது. இப்போ ஏதாவது ஒண்ணுன்னா உடனே தெரிஞ்சிருது இல்லை உங்களுக்கு. தப்பா ஏன் இப்படி பண்றாங்க? இது காவல்துறை அவங்க ரொம்ப அவங்க கஷ்டப்படுறாங்க.
ஆ வைடு வாண்ணா. நாகராஜனா
பல இடத்துல ரோட்ல அங்கே இங்கேன்னு பல கஷ்டப்படுறாங்க. பல போராட்டத்துல சண்டையில காவலர்கள் சாவுறாங்க. அதெல்லாம் வேதனையான விஷயங்கள். நல்லது கெட்டது இருக்கத்தான் செய்யுது. இதை ஒண்ணுமே இல்லை, ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணா உடனே எஃப்ஐஆர்னா இது என்ன இது? அதை அவங்க யோசிக்கணும். ஆண்டவன் தான் நல்ல புத்தியை கொடுக்கணும். அப்பா போலீஸ் வாரம் தம்பி, வாரு வாரு, போயிட்டு வாரு.
வாண்ணா. எங்கண்ணா இருக்கேன் வைடு வந்து நான் தானே உன் பின்னாடி நிக்கிறேன். முன்னாடி முன்னாடி போயிட்டு சும்மா இது கேமரா வந்துக்கிறேன்.
கேளு கேளு. அதான் எலெக்ஷன் இருக்கு, எல்லாத்துக்கும் பொறுமை காத்துக்கிட்டு இருக்கேன்.
முன்னால அவரு முன்னாடி போறாரு.
வரோம், இன்னும் ஆரம்பிக்கல.
அண்ணா அண்ணா லெஃப்ட்.
ஆமா, நான் யாரு என்னங்கிறது மக்களுக்கு தெரியும். அமைதி காத்துட்டு இருக்கேன். என் வண்டி அங்கே போயிடுச்சு. டேய் அப்படி போகக்கூடாதுடா முட்டா பையில. நான் ஏறி குதிச்சு போனா எல்லாம் போலீஸ் இது பண்ணுவான்டா. சுத்திட்டு வாடா மடையா, வண்டி எடுத்துட்டு வா.
நான் ஒயிட்
உன்னை யார் அங்கே போச்சு? வா வா. ஏய் இந்த மைக் யாருதுப்பா? ஒரு தரம் ரெண்டு தரம்
எந்த எந்த அண்ணா அண்ணா எந்தண்ணா?
ஒன்று அந்த அந்த அப்படி
ஏய் ஏய் ஏன்டா அப்படி தள்ளி போறீங்க?
வண்டி வச்ச கொடுத்தாச்சு போங்கய்யா, வாங்கய்யா. வந்துட்டா
கிட்ட போகாத, யாரும் கிட்ட போகாத.
என்னை இப்படியே ஒரு பேசப்பட்ட பொருளா ஒரு வில்லனாவே ஆக்கிடுறாங்க. சினிமாவில் வில்லனா போட்டு தங்கையே போட்டு வில்லன் நடிகர் mansoor ali khan. நான் வில்லனா அவங்க வில்லனா? அவங்க ரிச்சன் சொல்லி என்னை வில்லனா போட்டு இந்த இவன் தான் பாஞ்சு லாயர். எத்தனை தடவை அலைஞ்ச கடவுள் ஒரு சீரியஸா இருக்காங்க.
நான் முன்னாடி போகாதீங்கண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா
அதை நல்லா வாங்கிக்கிறான். ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு கொடுக்க போனா அவங்களுக்கு தான் பணம் கொளிக்குது. சொல்லக்கூடாது
பின்னாடி வாங்க. ஃபுல்லா உங்க கேமரா தானே வருது.
சார். ஆறு வருஷமா நான் ரொட்டேஷன் பண்ணி சம்பாரிச்சிட்டு இருக்கான். அந்த பணம் என் கையில இருந்தா இன்னைக்கு நான் அஞ்சு கோடி சம்பாரிச்சிருப்பேன். வேற ஒரு நல்ல இடத்துல போட்டிருந்தா சம்பாரிச்சிருப்பேனா இல்லையா?
அண்ணா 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 மைக்
எடுத்தாச்சு போதும்.
எல்லாரும் மைக் இல்லண்ணே.
வேற என்ன புதுசா சொல்றது?
மைக் எல்லாரும் இல்லண்ணே.
ஆமா, ஆடியோ நல்லா கேட்கலையா?
போட்டா போடு.
தொண்டை இருக்கிறது ஒண்ணுதான் இருக்கு. இது சரி, இது எலெக்ஷன் வருது, அதுக்காக கொஞ்சம் வைக்கணும். பார்த்துக்குவோம், பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க, வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அடுத்த கட்டத்துக்கு என்ன சார் பண்ண போறீங்க?
ஆ,
தர்ணா அடுத்த கட்டத்துக்கு என்ன சார் பண்ண போறீங்க?
அடுத்த கட்டம் இப்போ மதியானம் பசிக்கும், போய் சோறு சாப்பிடுவேன். வெஜிடேரியன், என்மி சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம கொஞ்சம் வெயிட்டை குறைச்சி ஹீரோவா நடிக்கணும்.
சசி
ஆல்பம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அகம் பிரம்மாஸ்மின்னு.
அவர் தான் போடுறாரு. வேணாம்.
அது ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஒரு ஹார்மோனிக்காக எடுத்தா அதே இந்த தினம் மலம்ங்கிற பத்திரிக்கை அவனை கேவலப்படுத்துறதுலயே குறியா இருக்கிறீங்க.
ஆ பின்னாடி பின்னாடி வாங்க.
நீங்க கேட்கறதுனால சொல்லி அவனை, எனக்கு ஒன்றும் இல்லை, எங்களை இருக்கீங்களோ இல்லையோ. அந்துமணின்னு ஒன்றை போறான் அந்த தினமலை வாரமலர்ல. அந்த ஆளு முக்கியமான ஆளுன்னு நினைக்கிறேன். மூஞ்சியை வந்து ஒரு ஆடு மாதிரி ஒன்றை போட்டு விட்டுக்கிறான். அவன் மூஞ்சியை மறைச்சுக்கிறான்.
சசி
இவெல்லாம் ஒரு பத்திரிகைக்காரனா?
சசி
பத்திரிகைக்காரன் மறைஞ்சு வேலை செய்யலாமா? ஏ மத நல்லிணக்கத்தை குறைக்கிறது not cinema. சினிமாவுக்கு மொழி, இனம், ஜாதி இதெல்லாம் கிடையாது. நான் ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஒரு ஆல்பம் வெளியிடுறேன். அது இந்த வாரத்தில் வரும்.
மறைக்கிறாரு மறைக்கிறாரு பாருங்க.
சிவன் போட்டோ வச்சு நீங்க பண்ணீங்க, அந்த ஆல்பம் சாங் தானா சார்?
ஏன் தப்பு? என்ன இது ஆல்பம் சாங் அது அகம் பிரம்மாஸ்மி.
ஆல்பம் சாங் தானா? அகம் பிரம்மாஸ்மி.
நான் சான்ஸ்கிருத் படிச்சுவேன், படிப்பேன், எழுதுவேன். சரிங்களா? சர்வே பவந்து சுகீனா.
உங்களுக்கு மட்டும் ஏன் சார் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகமா வருது?
அது ஒன்னால தான். நீங்க தான் திருசான்றுவீங்க. எதுக்காவது கேட்க வந்தா எதையாவது கேட்டு விட்டுருவீங்க.
கேபிள குடியா.
உங்களுக்கு தெரியாதா?
மைக் மட்டும் போட்டா போதுமா? கேபிள்
அப்பா வண்டி வந்துச்சாடா?
அடப்பாவி, எங்க போயிட்டான்?
அடுத்தால மாற்றம் வருமா சார்?
ஆ,
மாற்றம் வருமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல?
உங்களுக்கு தெரியாததா? நான் மைக்கு பிடிச்சா வரும், வேலை செஞ்சா வரும், தடவை பார்த்துடலாம், எதுவும் நடக்கலாம்.
நம்ம கூட்டணி கட்சிகளோட ஏதாவது ஜாயின் பண்ணாப்ல அதிமுக திமுக?
அதெல்லாம் இல்லை ஐயா. நான் நியாயம் கேட்டீங்க வந்தேன்,
நான் வண்டி வண்டி வந்துருச்சுண்ணா.
நான் கிளம்புறேன். காவல்துறைக்கு ரொம்ப தர்ம சங்கடம் கொடுக்கக்கூடாது.
கமல்ஹாசனோட எம்பி தொகுதி பாராளுமன்ற எப்படி சார்
பாராட்டலாம் கமலஹாசனுக்கு வாழ்த்துக்கள். அவர் ஒரு பழம்பெரும் கலைஞர், ஒரு உலக நாயகன்.
நான் நான் கைங்க.
அவர் எம்பி ஆகிறது சந்தோஷம்.
மைக் வேணாம், மைக் வேணாம், விடுங்க விடுங்க.
அவருடைய ஒரு பங்களிப்பு, ஒரு எம்பியா அவருடைய பங்களிப்பு வேணும், அதை நான் பாராட்டுறேன்.
அண்ணா நான் இப்போ கொஞ்சம்ண்ணா. அண்ணா அண்ணா கொஞ்சம் சைடில் போயிட்டு சைடில் போயிட்டு
ஒரு நடிகனா ஒரு
எம்பி என்னோட வாழ்த்துக்களா?
லெஃப்டில் போயிட்டுண்ணா.
நடிகனா கமலஹாசன் அவர்களுக்கு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக அவர்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
நன்றி நன்றி. நான் thanks thanks போகிறேன்.
அது பேசுறாங்களோ இல்லையோ அதை பத்தி கவலை இல்லை.
அண்ணா கொஞ்சம் லெஃப்ட்லண்ணா.
அவர் அந்த எம்பி பதவிங்கிறது கமலஹாசனுக்கு ஒரு சாதாரண விஷயம்தான். கமலஹாசன் தான் பெரிய ஒரு ஆளுமை, ஒரு மாபெரும் மனிதரை தவிர எம்பி பதவினால அவருக்கு புகழ் கிடையாது. புரியுதுங்களா? அதனால அவருக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
தானே பைட்டு போடுறீங்க.
Thank you.